Hello friends, Mahanathi serial next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. காவேரி இருந்துட்டு விஜயை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு காவேரி கிட்ட என்னம்மா இப்படி கெஞ்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சார், எந்த தப்பும் பண்ணாதவன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிரூபிப்போம். ஆனால் இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் விஜய் கூட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு வேற வழி தெரியாம நம்ம காவேரிக்கு இருந்துட்டு விஜயை பார்க்க அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜயை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ அழுகவே கூடாது, கண்டிப்பாக அந்த பசுபதியை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு இந்த நிலைமைக்கு காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ அழுந்தா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, எதுக்காக அழுற? நீ அழுகவே அழுகாத, கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க விஜய், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்களை நான் சீக்கிரமாக வெளியே எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க விஜய், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து தெம்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. விஜய் இந்த நிலைமைக்கு ஆளாக்கன நம்ம யமுனாவை இருந்துட்டு ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம யமுனா கிட்ட போறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து இருக்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு யமுனாவை சரியான அடி அடிக்கிறாங்க வந்து. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து எதுக்காகடி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம யமுனாவுக்கு ரொம்பவே திட்டு விழுது. எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நம்ம யமுனா கிட்ட நம்ம சாரதா கேட்கவும் யமுனா இருந்துட்டு ரொம்பவே சைலண்டா அமைதியாவே இருக்காங்க. நம்ம யமுனா இருந்துட்டு இதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.